அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். விஜயதசமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நாளுங்க. இன்றைய தினத்துல பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய அந்த பிஞ்சு கைகளை பிடித்து முதன் முதலாக ஆனா ஆவண்ணாங்கிற அந்த அகர வரிசையில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களை அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய, சொல்லி கொடுக்கக்கூடிய, கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இன்றைய திருநாள். அது மட்டும் இல்லைங்க, முனைமுறியாத பச்சை அரிசி அல்லது அற்புதமான அந்த பசுமையான நெல் அதை பரப்பி அதில் அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய கரங்களிலே மஞ்சள் கிழங்கை தந்து அந்த மஞ்சள் கிழங்கால் ஆனா ஆவண்ணா எழுதக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக இன்றைய திருநாள் இருக்குதுங்க. பொன்னின் தாமரை பூவினிலே பொலிவாய் வருவாய் கலைமகளே, கல்வி தாயே வணங்குகிறோம் கருணை புரிவாய் கலைமகளே. கல்வித்தாயை இன்றைய தினத்திலே நாம் வணங்கி பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக இந்த விஜயதசமி திருநாள் இருக்குதுங்க. காலையில 7:30 8 மணிக்குள்ளார, அதுக்கு அடுத்தது காலையில 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளார பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நாம பாடம் சொல்லி கொடுக்க தொடங்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த அற்புதமான நேரத்திலே இன்றைய தினத்திலே பிள்ளைகளை முதன் முதலாக கல்விக்கூடத்திலே சேர்க்கிறது, பிள்ளைகளுக்கு முதன் முதலாக பாடம் சொல்லி கொடுப்பதன் மூலமா மிகப்பெரிய அளவில் அவங்க ஒரு அறிஞராக, ஒரு கவிஞராக அல்லது ஒரு அறிவியல் அறிஞராக, பெரிய கண்டுபிடிப்பாளராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் வித்தியாசமாக பல வேலைகளை செய்து முடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி இருந்தா நீங்க வேற மாதிரி எதிர்கேள்விகளை கேட்டு எதிராளியை திணறடிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். விஐபிகளையும் இன்றைய தினத்திலே நீங்க சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. பெரியவங்க ஆசீர்வாதமும் கிடைக்கும். ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. தங்க நகைகள் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபார விஷயங்களும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் கூட சரியாகி இன்றைய தினம் எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களை, எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. தடாலடியாக சில நேரங்கள்ல நீங்க முடிவெடுக்கிறதா சுத்தி முத்தி இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாதுங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளார பேசி, மனசாட்சியோட பேசி, மற்றவங்களோட பேசி முடிவா ஒரு முடிவுக்கு வரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. பிள்ளைகளிடமும் உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்தை மேற்கொண்டு எப்படி பெருசாக்கி கொண்டு வரலாம், சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற யோசனைகளும் ஆராய்ச்சிகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. விளையாட்கள், அதாவது வேலையாட்கள் புதுசா நாம கொண்டு வரலாமா, இப்ப இருக்கிறவங்கள மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் வீடு மனை வாங்குவதற்கு முன்பணம் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி சிலதெல்லாம் கூடி வருங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு எவ்வளவு படிச்சிருந்தாலும் பெருசா அலட்டிக்காம அமைதியாக இருந்து பல வேலைகளை முடித்து காட்டுவதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இன்னைக்கு இருக்கணுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நாளா முடியாத சில வேலைகள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வியாபார விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. புதுசா ஏதாவது தொடங்கலான்னு சொல்லிட்டு அனுபவம் இல்லாத துறையில போய் மாட்டிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அதை மறைக்காமல் உடனடியாக பேசி விடுபவர்கள் நீங்க தாங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போகட்டும், எனக்கு சரின்னு பட்டதை நான் சொல்லிட்டேன், நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சபைக்கு அஞ்சாமல் நீங்கள் பேசக்கூடியவர்கள். ஆமாங்க, அந்த திறமை மிக்கவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திரனுடைய சாரத்திலேயே சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாருங்க. ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும், எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும், தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி வரும். பிரபலங்களும் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே உண்டு. மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அதிகாரத்திற்காகவோ பணத்திற்காகவோ ஒருபோதும் அடிபணியாத குணத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. சுய கௌரவம், தன்மானம் இதையெல்லாம் எந்த நேரத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு. ரொம்ப நாளா இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அதெல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. புது ஆடை அணிகலன்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொன்ன இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. வியாபாரத்துல ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இன்னைக்கு உண்டுங்க. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பிரபலங்களால் இன்னைக்கு நீங்க சில பலனடைவீங்க. அதோடு மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்களும் உங்ககிட்ட பேசுவாங்க. மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி பொங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, நல்லதை யார் சொன்னாலும் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. தெரியாதுங்கிற விஷயத்தை தெரியாதுன்னு வெளிப்படையா நீங்க சொல்லுவீங்க. தெரியாததையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட நல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுடைய நட்பு வட்டத்தையும் கொஞ்சம் கண்காணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உறவினர்களுடைய அன்பு தொந்தரவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்குங்க. நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. பழைய இனிமையான சம்பவங்களை எல்லாம் மனம் திறந்து இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் அது பின்னால ஓடின்னு இருக்க வேண்டாங்க. ஆக வேண்டியதை பார்த்துட்டு ஆக்கப்பூர்வமாக யோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தில் மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனைகள் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடும். புது ஏஜென்சி ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணங்களும் ஒரு பக்கம் இன்னைக்கு ஓடிக்கொண்டே இருக்குங்க. பழைய நண்பர்களால் இன்றைக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு, களைப்பு, முன்கோபம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் நல்ல காலம் வராமலா இருந்துரும் அப்படின்னு விடாமுயற்சியால் எப்பொழுதுமே இலக்கை நோக்கி லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஜீவனாதிபதியாகிய சந்திரனுடைய சாரத்திலே இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால தொழிலை கொஞ்சம் மேம்படுத்துறது, இருக்கிற வியாபாரத்தை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்துறதுக்கான வழிவகைகளை பார்க்கறது அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக நீங்க இருப்பீங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, எந்த பொருள் அதிகமாக மூவ் ஆயின்னு இருக்குது, எதை என்ன பண்ணலாம் அப்படின்னு இன்றைய தினம் வணிக ரீதியாக நீங்கள் யோசித்து கொண்டே இருப்பீங்க. பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு அதிக லாபம் எல்லாமே கிடைக்கும். புது பங்குதாரர்கள் அறிமுகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டு. ஆனால் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் இருக்குங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, தெய்வத்துக்கு சத்தியம் மருந்துக்கு பத்தியம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, சத்தியமாக நாம நடந்துகிட்டோம்னா, உண்மையாக நம்ம நடந்துகிட்டோம்னா, ஒழுக்கமாக நாம இருந்துட்டோம்னா இறைவனே நம்மை தேடி வருவான் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு எங்கும் எப்போதும் எல்லா நேரத்திலும் ஒழுக்கமாக இருந்து உயர்நிலை அடைபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எதை தொட்டாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. விஜயதசமி நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு பக்கத்துல எங்காவது அப்படி பயணப்பட்டு போய் வர்றது நல்லது. பொதுவா விஜயதசமினாலே விஜயம் செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போய் வரணும். அதை இன்னைக்கு நீங்க செய்வீங்க. வியாபாரத்தை மேற்கொண்டு பெருக்குவதற்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் யோசிச்சு இன்னைக்கு நீங்க வைப்பீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, தெய்வம் பாதி திறமை பாதின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, இறைவனை நாம் தினந்தோறும் வணங்க வேண்டும், துதிக்க வேண்டும், எல்லா வகையிலும் போற்றி கொண்டாட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு அவர் கொடுத்திருக்கிற கடமைகளையும் நாம் சரிவர செய்ய வேண்டும். எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காம, சுவாமிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடமைகளை எப்போதும் தவறாமல் செய்து முடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான நாளாக இருக்குதுங்க. கனிவாக பேசி காய் நகர்த்தி கச்சிதமாக பல வேலைகளை இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல வாங்கின தொகையையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் உண்டாகுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீரும். விஐபிகளும் இன்னைக்கு வந்து உதவுவாங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கிறதுக்கான தகவல் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அது தூரமாக தான் இருந்துட்டுருக்கு, தூரத்திலேருந்து நாம் பார்த்துக்கலாம். ஆனால் அது நம்முடைய நடைமுறைக்கு அது உதவாது. நாம் அதை எடுத்து பயன்படுத்த முடியாது. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதது போல தூரத்தில் இருக்கிற பச்சையை நாம் பயன்படுத்த முடியாது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு வெறும் கனவு மட்டும் கண்டுட்டு இருந்தா போதாது, கடினமாக உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும் என்ற நினைப்பிலே எங்கும் எப்பொழுதும் உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. திருவோணம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்க, ஆனால் இன்றைய தினத்துல உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. ஆனால் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, தூண்டில்காரருக்கு மிதப்பு மேல் கண் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டுங்க. யார் எப்படி இருந்தாலும் நம்ம வேலை என்ன, நம்ம காரியம் என்ன, நாம் எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல முழுமையாக கவனம் செலுத்தி ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. முக்கியஸ்தர்களை இன்னைக்கு நீங்க சந்திப்பீங்க. பிரபலங்களும் இன்றைக்கு வீடு தேடி வருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் இருக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் அதிகமாகுங்க. வியாபாரத்துல புது மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள்ல இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. அதிகாரிகளை மாத்துறது, அதுக்கு அடுத்தது வேலையாட்களை மாத்துறது, அந்த மாதிரி யோசனைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. திடீர் பணவரவு செல்வாக்கு இன்றைய தினத்துல இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, தேய்ந்தாலும் சந்தனக்கட்டை மனம் போகாது. ஆமாங்க, என்னதான் உங்களுக்கு அப்படி இப்படின்னு நிதி நிலைமை இருந்தாலும் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு அவங்கள வெறுங்கையோடு அனுப்பாமல் ஏதோ ஒன்றை கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி சரி பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்ட காரியங்கள் துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும், பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரியான இடம் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பிரபலங்களாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். முத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் பணவரவும் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, விஜயதசமி திருநாளாகிய இன்றைய நாள் வெற்றி திருநாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.